அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு கணக்கு பொதுவியல் மாணவர்களே, வணக்கம். அலகு 3ல் கூட்டாண்மை நிறுவன கணக்குகள் அடிப்படைகள். கூட்டாண்மை நிறுவன கணக்குகள் அடிப்படைகள் இந்த பாடத்தில் குறுகிய வினாக்களுக்கான விடைகளை இப்போ உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். குறுகிய வினாக்களில் முதல் 2 வினாக்கள் மட்டும் இந்த அமர்வில் நம்ம பார்க்க இருக்கிறோம். கூட்டாண்மையின் சிறப்பு இயல்புகளை தரவும். இதுதான் முதல் வினா. கூட்டாண்மையின் சிறப்பியல்புகளை தரவும். கூட்டாண்மைங்கிறது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்டவர்களால் உருவாக்கப்படும் ஒரு அமைப்பு ஆகும். அதிகபட்சமாக கூட்டாளிகளோட எண்ணிக்கை 50 இருக்கும். அதிகபட்ச கூட்டாளிகளோட எண்ணிக்கை 50 ஆகும். லாப நட்டத்தை அவங்க உடன்பாட்டின் அடிப்படையில் பகிர்ந்து கொள்ள வேண்டும். லாப நட்டத்தை கூட்டாளிகள் உடன்பாட்டின் அடிப்படையில் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அந்த உடன்பாடு எழுத்து வடிவிலோ அல்லது பேச்சு வடிவிலோ அல்லது உட்கிடையாகவோ இருக்கலாம். உடன்பாடு ஒரு தொழில் நிறுவனத்தை நடத்தி அதிலிருந்து கிடைக்கக்கூடிய லாபத்தை பகிர்வதாக இருக்க வேண்டும். கூட்டாண்மை நிறுவனத்தை கூட்டாளிகள் அனைவருமோ அல்லது அனைவரின் சார்பில் அவர்களில் ஒருவரோ நடத்தலாம். அடுத்த வினா, கூட்டாண்மை ஒப்பாவணத்தின் உள்ளடக்கங்களில் ஏதேனும் ஆறினை தரவும். நிறுவனத்தின் பெயர், தன்மை மற்றும் தொழில் செய்யும் இடம், தொழில் தொடங்கிய நாள் மற்றும் தொழிலின் கால அளவு, அனைத்து கூட்டாளிகளோட பெயர் மற்றும் முகவரி, ஒவ்வொரு கூட்டாளியும் அளித்த முதல், லாப பகிர்வு விகிதம், ஒவ்வொரு கூட்டாளிக்கும் அனுமதிக்கப்பட்ட எடுப்பு தொகை, முதல் மீது அனுமதிக்கப்படும் வட்டி வீதம், கூட்டாளிகளின் எடுப்பு மீதான வட்டி வீதம். நன்றி மாணவர்களே.